அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திருமண நாளை வந்து முன்னிட்டு ஆஹ், பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோட்டு பேனா பற்றி கொடுக்க சொல்லியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் ராஜகம்பீரம் ஊரை சார்ந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் சுமதி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமண நாள். இவங்க தான் நண்பர்களே. வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் கொஞ்சம் அவங்களுக்கு வாழ்த்துங்க. எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் நோட்டு புக்கு படிக்கிறதுக்காக உதவி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. வாங்க நண்பர்களே, நம்ம அதை கொடுத்துடலாம். போமா.
Thank you.
இந்தாம்மா.
Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you.
இந்தாடி கண்ணு குட்டிய வாங்கிட்டு கண்ணு அங்க போய் டாங்கி சொல்லிட்டு போடி.
நைனாட சொல்லு, நன்றி சொல்லு. ந- ஆ நன்றி.
Thanks சொல்லு, சொல்லுடா. ஐயோ, பத்து நாள் சோறு இல்லையா?
Thank you.
Thanks சொன்னியா?
Thank you. Thank you. Thank you. Thank you.
இல்ல இருங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா பதிமூணாவது படிக்கிறவங்க வந்திருக்காங்க. பதிமூணாவது படிக்கிறாங்க.
பன்னெண்டாவது.
ஓரமா ஓரமா.
Thank you. Thank you.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா பையன் வந்து நம்மளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப நேரமா கடின நோட்டு புக்கை வந்து கையில வச்சு சுமந்து இருந்தாப்புல. தம்பி மேல மேல வளர என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம பையனுக்கு வந்து நம்ம கொடுக்க மறந்துட்டோம்னு நீங்க நினைக்க கூடாது. ஒரு மைண்ட்ல வச்சிருந்தா இந்தாம்மா.
Thank you.